பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையிலான மோதல் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. ராமதாஸ் செய்தியாளர்களை அடிக்கடி சந்தித்து அன்புமணி மீது புகார்களை அடுக்கி வருகிறார். அன்புமணியோ நேரில் சென்று சந்தித்தும் பொது மேடையிலும் கூட ராமதாசிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டார். அதேபோல் ஐயா காட்டிய வழியில் தொடர்ந்து பயணிப்போம் என்றும் நிர்வாகிகளுக்கு அட்வைஸ் கொடுத்து வருகிறார். மற்றொரு பக்கம் அன்புமணிக்கு ஆதரவாக இருப்பவர்களை பதவியிலிருந்து தூக்கிவிட்டு அவசர அவசரமாக புதியவர்களுக்கு பதவி கொடுத்து வருகிறார் ராமதாஸ். இதுவே தற்போது பாமகவுக்கு சிக்கலாக மாறியுள்ளது. அரக்கோணம் மேற்கு ஒன்றிய செயலாளராக குமார் என்பவரை நியமித்துள்ளார் ராமதாஸ். இவர் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியில் வீடு புகுந்து கொள்ளையடித்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர். இப்படி குற்ற பின்னணி கூட தெரியாமல் ராமதாஸ் யார் யாருக்கோ பதவி கொடுப்பது பாமகவினருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தன்னை சுற்றி என்ன நடக்கிறதென்றே தெரியாமல் அவர் நம்பிக்கொண்டிருக்கும் சிலர் யார் யாரையெல்லாம் கை காட்டுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ராமதாஸ் பதவி கொடுத்துக் கொண்டிருப்பதாக பாமகவினரே புலம்புகின்றனர். கட்சிக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காகவே சிலர் குற்றவாளிகளை தேடி தேடி இழுத்துச் சென்று ராமதாசிடம் பதவி வாங்கி தருகிறார்கள் என முணுமுணுக்கின்றனர். அதுவும் தைலாபுரம் தோட்டத்திற்கு வருபவர்கள் வாசலிலேயே காலணிகளை கழற்றிவிட்டுதான் உள்ளே வருவார்கள். ஆனால் குமார் மட்டும் ராமதாஸ் பொறுப்பு வழங்கிய போது செருப்போடு உள்ளே வந்து கடிதத்தை வாங்கி சென்றது பாமகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.